வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ஃபிஷ் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒன்னேகால் கப் பாஸ்மதி அரிசி, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் புதினா இலையும் கொத்தமல்லி இலையும். அது போக ஒரு முந்நூறுலேருந்து நானூறு கிராம் மீன் சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் முள் இல்லாத நல்ல சதப்பாங்கான பீஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா பிரியாணியில் முள்ளோட போட்டால் அது வந்து சிலப்போ உதிர்ந்து முள் மட்டும் தனியாக சாதத்தோட சிக்கிரும், அதனால தான். அது போக ரெண்டு பெரிய துண்டு பட்டை, நாலு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கேன். அது போக மசாலா பார்த்தீங்கன்னா முக்கால் டீஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி. இது நான் வீட்டிலே அரைச்சது. சம பங்கு ஏலக்காய், கிராம்பு, பட்டை இது மூணையும் நல்லா வறுத்து மிக்சியில் பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு தேவையானப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி யூஸ் பண்ணுவேன். மீனை பெரட்டி வைக்கிறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் உப்பு, மூணில் ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, முக்கால் டீஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. முதல்ல இந்த மீனுக்கு தேவையான ஐட்டத்தெல்லாம் சேர்த்து இதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். நம்ம தனியாக வச்சுருந்த கருப்பு மிளகு பொடி, மிளகா பொடி அதாவது வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, அது கூட நம்ம ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது வச்சுருந்தோம்ல, அதில் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மீனை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த மஞ்சள், உப்பு, மிளகு எல்லாமே நல்லா பிடிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வச்சிருந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு இதையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்க போகிறோம். நான் தண்ணி எதுவும் சேர்க்கல. நம்ம மீன் கழுவிட்டு அதில் இருக்கிற ஈரத்துலேயே இந்த மசாலாலாம் நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். ஸோ தண்ணி சேர்க்க வேண்டாம். அது ஒரு அரை மணி நேரமாவது ஊற வைங்க. டைம் இல்லாத பட்சத்தில் ஒரு பத்து நிமிஷமாவது ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் இந்த மாதிரி ஒரு ஒரு துண்டாக போட்டு லைட்டாக பொன்னிறம் வந்த உடனே எடுத்துடலாம். இதை இப்போ ஃபஸ்ட்டு தனியாக வச்சிருங்க. அடுத்ததாக நம்ம பிரியாணிக்கு ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சுருந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் முதல்ல சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் வந்து நல்லா நீல வாக்கில் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா ஒரு லைட் கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அது கூடயே நான் கூட வந்து ரெண்டு பச்சை மிளகா கீரி போடுறேன். இது வந்து நான் ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல சொல்லலை. இந்த பச்சை மிளகா சேர்த்தா தான் பிரியாணிக்கு ஒரு நல்ல மனம் இருக்கும், அதனால சேர்க்கிறேன். இப்போ நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்துருச்சு. அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து கூட ஒரு நிமிஷம் பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகி அதில் இருக்கிற ஈரம்லாம் வற்றி அந்த எண்ணெய் தெளிகிற வரைக்கும் வதக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷமாக தான் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம வச்சிருந்த வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா பொடி வீட்டில் தயாரிச்சது இது எல்லாத்தையும் போட்டு ஒரு அஞ்சு செகண்ட் வதக்கி அதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சிருக்கிற ஒன்னேகால் கப் பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த இருக்கிற எண்ணெயிலேயே அந்த அரிசியை நல்லா வறுத்துக்கோங்க.
வறுத்துட்டு இதுக்கு வந்து நான் ரெண்டரை கப் தண்ணி சேர்க்க போகிறேன். ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி அளவு. நம்ம ஒன்னேகால் கப் யூஸ் பண்ணுறதுனால ரெண்டரை கப் தண்ணி ஊற்றுறேன். ஊற்றிட்டு இதை வந்து ஒரு கொதி வர்றதுக்கு வெயிட் பண்ணணும். இது கூடயே நம்ம வேற எதுவும் ஆட் பண்ண போகிறோம்னா கொத்தமல்லி இலை, புதினா இலை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்க போகிறோம். கூடவே நம்ம வச்சுருந்த ஒரு டீஸ்பூன் உப்பு அதையும் சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் மசால் பொடி சேர்க்கும் போதே உப்பு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லை இப்போவும் சேர்க்கலாம், எது எப்படினாலும் பிரச்சனை இல்லை. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் போட்டுருங்க. போட்டுட்டு மூடி வச்சிருங்க. இது எதுக்குன்னா அந்த அரிசி வந்து பாதி வேகணும். பாதி வேக்காடு வர்ற வரைக்கும் இப்படி மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அரிசி வந்து தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும். அதே நேரம் ஃபுல்லாக வெந்திருக்காது, பாதி தான் வெந்திருக்கும். இந்த மாதிரி வித விதையாக இருக்கும். இதை கடைசியாக இன்னொருக்கா நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இனி தம்மில் போட போகிறோம். அதுக்கு தண்ணி எதுவுமே இனி எக்ஸ்ட்ரா தேவையில்லை, நம்ம அளவு தண்ணி போதும். நான் முதல்ல பாதி மல்லி இலையும் கொத்தமல்லி இலையும் தான் சேர்த்துருந்தேன். மிச்சத்தை இப்போ சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு வச்சிருந்த மீன் துண்டையும் இப்படி மேலாப்பில் அடுக்கி வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் நெய் விருப்பப்பட்டா, வேண்டாதவங்க விட்டுடலாம், கொஞ்சம் வாசமாக இருக்கிறதுக்காண்டி சேர்க்குறேன். சேர்த்துட்டு மறுபடியும் மூடி வச்சிருங்க. உங்கள் ஸ்டவ்ல இருக்கிறதுலே சின்ன பர்னரில் வச்சு அதில் உள்ளதுலேயே லோ ஃப்ளேமில் வைக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வெயிட் போடணும் தம்முக்கு. நான் ஒரு பெரிய பாத்திரம் நிறைய தண்ணி வைக்கிறேன். அது வந்து ஃப்ளாட்டாக நிற்காதுன்றதுக்காண்டி முதல்ல ஒரு சின்ன பாத்திரத்தை கமத்தி வச்சுட்டு அதுக்கு மேலே நல்லா வெயிட் தண்ணி இல்லை நீங்கள் அம்மிக்கல் ஏதாவது நல்லா ஹெவியாக உங்கள் கிச்சனில் என்ன கிடைக்குதோ வைக்கலாம். வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அது மாதிரி தம்மில் விட்டுறணும். விட்டுட்டா நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்காம அதில் வர்ற அந்த ஆவியிலேயே அந்த மிச்ச சாதம் வந்து நல்லா வெந்துடும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் உடனே சர்வ் பண்ணுறதா இருந்தால் ஓப்பன் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு கூட பத்து நிமிஷம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதை மூடியே வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து இந்த மாதிரி நல்லா கிண்டி சர்வ் பண்ணுங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நன்றி.